அவர் ஒரு நல்ல அறிவாளி. ஆனால் சட்டத்தின்படி சட்டசபை நடக்கிறது என்பது அவர் மறந்துவிட்டார். மக்கள் அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எதற்கு வாக்களித்தார் என்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆசையோடு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சியோடு அந்த ஆட்சி நடைபெற வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் வாக்களித்தார்கள். அப்படி மக்களுடைய எண்ணங்களை ஏற்காமல் தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய சுய தேவைக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசை வீழ்த்த வேண்டும் என்று வாக்களிக்கிறார்கள். அப்படி ஒரு கட்சியிலிருந்து வாக்களிக்கின்ற பொழுது சட்டத்தின் அடிப்படையில் சபாநாயகர் அவர் தகுதி நீக்கம் செய்கிறார். அன்றைய முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி தகுதி நீக்கம் செய்யவில்லை. முறையாக சட்டத்தின் அடிப்படையிலே அன்றிருந்த சபாநாயகர் இவர்களை தகுதி நீக்கம் செய்திருக்கிறார் என்பதை திரு டி டி தினகரன் உணர வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கிட்டாக்க.